கொக்கி எப்படி ஈஸியாக கட்டுறோம் பாருங்கள். ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சில் ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுக்கிறோம். ஒரு பீஸை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு ப்ளவுஸ் இதில் வந்து ஆஃப் இன்ச்சு விட்டு நீட்டாக ஒரு தையல் ஓட்டிடுறோம். மேலே வந்து படிமான தையல் ஒன்று ஓட்டிடுவோம். படிமான தையல் வந்துட்டு துணி மேலேயே வந்துட்டு ஓட்டிடுவோம். ரெண்டாவது வந்து மார்க் போட்டுக்குவோம். அஞ்சு மார்க்கு மார்க் பண்ணிக்கிட்டு இன்னொரு பீஸில் வந்து ஒரு பக்கமாக மடித்து அடிச்சிருவோம். அரை இன்ச்சு அகலத்துக்கு விட்டு உள்ளே மடித்து அடிச்சிருவோம். மடித்து நீட்டாக ஒரு தையல் ஓட்டிட்டு இன்னொரு பக்கம் வந்துட்டு மடிச்சுட்டு அந்த பீஸ் மேலேயே நம்ம மார்க்கு போட்ட இடம் தெரிகிற அளவுக்கு உள்ளே வச்சு தையல் ஓட்டி ஒரு ரெண்டு தையல் கொஞ்சமாக அந்த ஜாக்கெட்டில் வர அளவுக்கு ஓட்டிட்டு திருப்பிக்கிட்டு கால் இன்ச்சு அகலத்துக்கு ரஃப் அடிச்சுக்குவோம். ரஃப் அடிச்சுட்டு அரை இன்ச்சு அகலத்துக்கு விட்டுட்டு ஊசியை வந்து நகர்த்தி அரை இன்ச்சுக்கு இந்த பக்கம் உட்கார வச்சுருவோம். ஊசி உட்காந்தோடனே துணியை திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு திரும்பவும் அடுத்த மார்க் உள்ள இடத்துல சென்டரில் பக்கத்தில் கொண்டு வந்து ஊசி உட்கார வச்சு திருப்பிக்கலாம். கால் இன்ச்சு மார்க் மார்க் போட்டிருக்க அளவுக்கு தையல் ஓட்டிக்கு ரஃப் அடிச்சுக்குவோம். திரும்ப அரை இன்ச்சு அகலம் விட்டு ஊசி இந்த பக்கம் உட்கார வச்சு திருப்பிக்குவோம். மார்க் உள்ள இடத்துல பக்கத்தில் கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணுவோம். கால் இன்ச்சு அகலத்துக்கு ரஃப் அடிப்போம். திருப்பி அரை இன்ச்சுக்கும் இந்த பக்கம் விடலாம். இது மாதிரி அஞ்சு இடத்துலையும் வந்துட்டு நம்ம தையல் ஓட்டி வச்சுக்குவோம். கொக்கி வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீ விலகி விட்ருங்க, மாட்ட முடியாது கொக்கி வந்து இதுக்குள்ளே. முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் கேப்பாக இருக்கும், மாட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். கழுத்து பக்கம் வந்துட்டு நம்ம பைப்பிங் சைடு தான் வந்து ரஃப் அடிக்கணும். கொக்கி வந்து நீவி வச்சதுனால மாட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. எல்லா கொக்கியும் மாட்டிட்டு இந்த கொக்கி வந்து பைப்பிங் அடிக்கிறதுனால நெக்கு பக்கம் வந்து கொக்கி வைக்கலை, நாலு கொக்கி தான் மாட்டியிருக்கிறேன். பைப்பிங் அடிச்சுட்டு அதுக்கும் பிறகு அந்த கொக்கியை ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து கொக்கி எந்த சைடு ரஃப் அடிச்சிருக்கோமோ அந்த சைடு எல்லா கொக்கியும் வந்து நகர்த்தி விட்டுக்குவோம். ஃபுட்டு சிங்கிள் ஃபுட்டு போட்டு, டபுள் ஃபுட்டில் வராது, சிங்கிள் ஃபுட்டு போட்டு ஃபுட்டை ஒட்டி நீடில் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் ஒட்டி நல்லா ரஃப் அடிச்சுக்கணும். அழுத்தி ஊசி உடையாமல் அடிக்கணும், பார்த்துக்கணும். நிதானமாக கொஞ்சம் ரஃப் அடிக்கணும். ரொம்பவும் ஒரு நிம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே வேலை முடிஞ்சிருச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் ஈஸி. தெரியாதவங்களும் தைக்கலாம், யாரும் தெரியாதன்றது கிடையாது. கொக்கி வந்து கலண்டே வராது. இப்போ திருப்பி வச்சுட்டு அந்த ஓரத்துலேயே வந்துட்டு ரஃப் அடிச்சிருவோம். ரஃப் அடிச்சுட்டு லாஸ்ட்டில் உள்ள எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து உள்ளே நல்லா மடித்து விட்டு ரஃப் அடிச்சிருவோம்.